யாழ்ப்பாணம் வேலணை மேற்கு சிற்பனை முருகன் கோவிலடியை பிறப்பிடமாகவும், வேலணை 7ஆம் வட்டாரம், நீர்கொழும்பு, Canada Toronto ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த நாகபூரணி சிவலிங்கம் அவர்கள் 6-8-2024 செவ்வாய்க்கிழமை அன்று கனடாவில் சிவபதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான முருகேசு சின்னத்தங்கம் தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான முருகேசு செல்லம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற சிவலிங்கம் அவர்களின் அன்பு மனைவியும், உஷா, சாந்தினி, காலம் சென்றவர்களான கதீஸ்வரன், மணிமாறன் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், மகேஸ்வரன், திலீபன் ஆகியோரின் அன்பு மாமியாரும், மதுரா, ஜஹானா, விகாஷ், பிரணவ், அபிஷன் ஆகியோரின் பாசமிகு அம்மம்மாவும், காலம் சென்றவர்களான பூமணி, தங்கக்கிளி மற்றும் ரத்னவேல், பரமேஸ்வரி, நாகேஸ்வரி ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான நாகரத்னம், சுந்தரலிங்கம், சுப்பிரமணியம் மற்றும் பராசக்தி, மகேஸ்வரன், மகாலிங்கம் ஆகியோரின் அன்பு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.